இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பலன்கள் பேசி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் லக்கி பாஸ்கர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உண்மையிலே கோடீஸ்வரனாக கூடிய, உண்மையிலேயே கோடி கோடியாக கூக்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா லக்கி பாஸ்கர் மாதிரி துளாராசி அன்பர்கள் தான் நண்பர்களே. இந்த ஏற்கனவே நான் சொல்லிட்டு இருக்க மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூன்று பயிற்சிகள் நடக்கின்றது. குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி. இந்த மூணும் மிகச்சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா துளாராசி தான். அடித்து தூள் கலப்ப போகிறீங்க. மே மாதம் வரலும் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து குரு, எட்டில் குரு இருந்து வம்பு வழக்கு, உங்கள் வீட்டில் சில களவு போகுதல், சில சில சிக்கல்கள், சில சில பிரச்சனைகள்னு படா பாடுபட்டு வந்து அப்படியே தவிச்சிக்கிட்டு இருக்க மக்கள், இந்த மிடில் கிளாஸ் மாதவனா அப்படி இப்படின்னு தவிச்சுக்கிட்டு எந்த எதை தின்னா பித்தம் தெரியும் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்க துளாராசி அன்பர்கள்லாம் மே மாத குரு பயிற்சிக்கு அப்புறம் மிடில் ஆஃப் the இயர்லேருந்து அடித்து தூள் கலப்ப போகிறீங்க நண்பர்களே. எட்டாம் இடத்துலேருந்து ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குருங்கிற மாதிரி இப்போ வந்து கடன் பிரச்சனை, இப்போ வந்து வம்பு வழக்கு, இப்படி இப்படிலாம் ஏதோ ஒரு சிக்கல்களை வெளியூர் போயிருக்க நண்பர்கள், வெளிநாடு போயிருக்க நண்பர்களுக்கெல்லாம் ஒம்போதில் குரு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் வாய்ப்பு, குழந்தை பேரு, குழந்தை செல்வம். ரொம்ப நாளாக வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அலைஞ்சிட்டு இருக்க அத்தனை துளாராசி நண்பர்கள் குழந்தை பேர் வரப்போகின்றது. வளகாப்பு சத்தம் உங்கள் வீட்டில் நடக்க போகின்றது. பந்தல் ஒன்று கட்டி வச்சு வைகாசி மாதம் திருமணத்தை நடத்த போகின்றீர்கள். உண்மையிலேயே ஷேர் மார்க்கெட் அப்படி இப்படிங்கிற இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா திடீர்னு நீங்கள் போட்ட ஷேர்லாம் இன்க்ரீஸ் ஆக போகுது. அப்படிப்பட்ட அருமையான ஒரு சூழ்நிலைகள் நண்பர்களே. அதாவது வந்து இதோட பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஞ்சாம் இடத்துல இருந்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் சிக்கலை பண்ணிக்கிட்டு இருந்த சனி பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரோக ருத்ர எதிரி ஸ்தானத்துக்கு வந்து அமரப்போகின்றார். பெரும் பாக்கியம், பெரும் யோகம். எதிரிகள்லாம் துள்ளி குதிச்சு அந்த பக்கம் ஓடி போயிடுவாங்க துளாராசிக்காரர்களுக்கு. இதெல்லாம் தாண்டி ராகு கேது பயிற்சி, கேது பதினொன்றாம் இடத்துக்கு வர்றார். லாபஸ்தானத்துல கேது பகவான். எவ்வளோ பெரிய பாக்கியம் நண்பர்களே. பதினொன்னுல கேது, ஒம்போதுல குரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுல சனி. அப்படியே அடிச்சு வச்ச மாதிரி இந்த முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. துளாராசி நண்பர்களை பயன்படுத்திங்க. உங்களுக்கு எங்கேயோ மாட்டிக்கிட்டு இருக்க பணம் அப்படி இப்படி இதெல்லாம் எல்லாமே உங்கள் வீடு வந்து சேரும். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டை வந்து சேரும். எல்லாம் மே மாதத்துக்கு அப்புறம் இந்த கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு புலம்பிட்டு இருக்க எல்லாமே மே மாதத்துக்கு அப்புறம் மாறப்போகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஒரு கோல்டன் இயர். பணக்குவியலை குவிக்க போகின்றது. கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கிறது. உண்மையான லக்கி பாஸ்கர். இந்த யா இந்த பேரில் யார் யார் இருக்கீங்களோ உங்களுக்கு முன்னாடி லக்கி பார்த்துங்க. நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு மிகப்பெரிய லக்கி ஆண்டாக துளாராசிக்கு அமையப்போகின்றது நண்பர்களே. எல்லா சிக்கல் நண்பர்களே, அதாவது வந்து கோச்சார பலன்கள் அது அப்படிங்கிறது வந்து ஒரு நாற்பது பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் வேலை செய்யும். உங்களுடைய திசாபுத்தி காலங்கள் தான் முழு முழுமையாக வேலை செய்யும். உங்களுக்கு ஒரு வேளை யோக திசைகள், யோக புத்திகள் நடந்து விட்டால் உங்களை கைப்பிடிக்க முடியாது. ஆட்சியிலும் உட்காருவீர்கள், அதிகாரத்திலும் உட்காருவீர்கள், பதவியிலும் உட்காருவீர்கள், கோடி கோடியாக பணத்தை குவிப்பீர்கள், குவித்து விட்டு வெளிநாட்டிலும் போய் செட்டில் ஆகிடுவீர்கள். அப்படியாப்பட்ட ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு துளாராசிக்கு வருகின்றது. முப்பது வருடத்துக்கு வர இடையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அதிர்ஷ்ட காற்று உங்களுக்கு வீசுகின்றது. முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவரையிலும் இந்த சிக்கல்கள்லாம் அவித்து பண மலையில் இணையப் போகின்றீர்கள் நண்பர்களே. அக்கௌண்ட் புது புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போறீங்க. அதாவது வந்து இதுவரையிலும் வந்து டீம் லீடர், டீம் மேனேஜர் அவதப்பட்டு இருந்தவங்களாம் அவருக்கு பதில் சொல்லி எப்பா அப்படின்னா என் கம்பெனியில் பேப்பர் போட்டு நான் வேறு கம்பெனி போகிறேன் அப்படிங்கிறது போவீங்க. வெளிநாட்டுக்கு போயிடுவீங்க. நீங்கள் உழைத்த உழைப்பு, பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வுகளை கொடுத்து மிக பிரம்மாண்டமான வெற்றிகரமான ஆண்டாக துளாராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமைய போகின்றது. இப்பயே டைரி எடுத்து உங்களை என்னென்ன இந்த மரத்தில் சாதிக்க போறீங்க. ஏன்னா நாள் என்ன செய்யும் போது நாளும் கோளும் நன்றாக இருக்கும்போது, மெயின் கிரகங்கள் ராஜ கிரகங்கள்லாம் நல்லாக இருக்கும்போது நீங்கள் தான் பட்டத்து அரசன். ஆகவே பட்டம் சூட ரெடியாகுங்கள், கிரீடம் சூட ரெடியாகுங்கள். ஆகவே பணமழையில் இணைய போகிற நண்பர்கள், புது வாகனம், புது வண்டி, புது இடம், புது மனை, எல்லா நன்மைகள் என்னென்ன இருக்கோ அத்தனையும் அடைக்கக்கூடிய இந்த பன்னெண்டு ராசிகள்லேயே தூள் கலப்பக்கூடிய ராசிகள் வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசி தான். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த அற்புதமான ஒரு மே மாதம் வரலாம் அப்படி இப்படியும் தடுமாறி இருந்தாலும் மே மாதத்துக்கு அப்புறம் பிற்பகுதி யோகம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்து.